தேர்தலிலே வாக்காளர்கள் தான் எஜமானர்கள். அவர்களுடைய முடிவு இறுதி முடிவு. யாரையும் நம்பி Tamil Maanila Congress கட்சியுடைய வாக்கு வங்கி கிடையாது.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
வாக்கு வங்கியை நம்பி நாங்கள் அரசியல் நடத்தலைன்னு சொன்னதால கேட்குறேன்.
வாக்கு வங்கி தவறா புரிஞ்சு கொள்ளாதீங்க தம்பி. வாக்கு வங்கியை வச்சு தான் கட்சி. வாக்கு வங்கியை நம்பி சொல்ல முடியாது. யாரையும் நம்பி Tamil Maanila Congress கட்சியுடைய வாக்கு வங்கி கிடையாது. யாரையும் வாக்குக்காக இழுக்க வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் Tamil Maanila Congress கட்சிக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலிலிருந்து தொடர்ந்து வெற்றி வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றாலும் கூட இன்றைக்கும் Tamil Maanila Congress கட்சி தேசிய கட்சியினுடைய முக்கிய கட்சியாக மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய மரியாதைக்குரிய கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்றால், தமிழகத்தில் நகரம் முதல் கிராமம் வரை Tamil Maanila Congress கட்சியினுடைய கட்டமைப்பு இருக்கின்றது என்பது மட்டுமல்லாமல் தேர்தலுடைய வெற்றி தோல்விகளை தாண்டி எங்களால் பயணிக்க முடியும், அதற்குண்டான தைரியம் எங்களுக்கு இருக்கிறது, அதற்குண்டான கட்சியினுடைய கட்டமைப்பு எங்களுக்கு இருக்கிறது என்று நிரூபிக்கும் வகையிலே மூன்று தலைமுறைக்கு சொந்தக்காரர்கள் தமாகாவை சேர்ந்தவர்கள். பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் தலைவர் மூப்பனார், என்னுடைய தலைமையிலே இருப்பவர்கள். மேலும் தமாக யாரிடமும் எந்த கட்சியுடனும் வாக்கு வங்கிக்காக நிற்க வேண்டிய அவசியமில்லை என்று கூறியதற்கு காரணம், பெருந்தலைவர் காமராஜ், மக்கள் தலைவர் மூப்பனாருடைய நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படை தன்மையை விரும்புபவர்கள் எங்களோடு வரலாம், எங்களுக்கு வாக்களிக்கலாம், எங்களோடு இருக்கிறார்கள். அதனை சார்ந்த லட்சக்கணக்கானோர் நாங்கள் சார்ந்திருக்கும் கூட்டணிக்கு எங்கள் சார்பிலே தமிழகத்திலே வாக்களிப்பார்கள். வரும் நாட்களிலே சட்டமன்ற தேர்தலிலும் இந்த நிலையை அவர்கள் விரும்புகிறார்கள். அதான் சொல்றேன், Tamil Maanila Congress கட்சி பொறுத்தவரையிலே கட்சியினுடைய வெற்றி, கூட்டணியினுடைய வெற்றி, இதனை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுடைய முதல் இலக்கு. அதற்கு பிறகு எந்தெந்த பகுதியிலே எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கடுமையாக இருக்கிறதோ அந்த பகுதியிலும் மக்கள் சந்திப்பை அதிகரித்து நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மையை எடுத்து கூறி நாட்டினுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு என்ற நம்பிக்கையை ஊட்டி அதிக வாக்குகளை பெறுவதுதான் எங்களுடைய பணியாக இருக்கிறது. தேர்தலிலே வாக்காளர்கள் தான் எஜமானர்கள். அவர்களுடைய முடிவு இறுதி முடிவு. இன்றைக்கு ஆளுகின்ற கட்சியும் தமிழகத்தினுடைய எதிர்கட்சியும் கூட மிக குறைந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்ற தேர்தல்களெல்லாம் உண்டு என்பதை நான் நினைவு கூற விரும்புகிறேன்.
இல்லை சார், வாக்கு வங்கியை நம்பி நாங்கள் அரசியல் நடத்தலைன்னு சொல்றீங்க. கேட்குறேன், எவ்வளவு சதவீதம்
வாக்கு வங்கி தவறாக புரிஞ்சு கொள்ளாதீங்க தம்பி. வாக்கு வங்கியை வச்சு தான் கட்சி. வாக்கு வங்கியை நம்பி சொல்ல முடியாது.
அதான் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க கடந்த தேர்தலில்? எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஏன் வந்து எங்க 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 கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது ஏன் வாக்கு வங்கி கூடக்கூடாது என்பது என்னுடைய க அது எப்படி சொல்ல முடியும்?
இந்த இந்த தேர்தலில் எவ்வளவு அதிகமாக வாங்குவீங்க? அதான் எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு கேட்குறேன். கடந்த கடந்த முறை எவ்வளவு வாங்குனீங்கன்னு சொல்ல வரேன்.
எங்க எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய வாக்கு வங்கி கூட்டணியிலே கூட வேண்டும். இது ஒரு கூட்டு அரசியல், ஒத்த கருத்துடைய கட்சிகளுடைய அரசியல். என்னுடைய கட்சிக்கு கூட உன்னுடைய கட்சிக்கு குறைச்சல் என்று யாரும் கூற முடியாது. அதனால் கூட்டணியின் அடிப்படையிலே வாக்கு வங்கியை உயர்த்துவதுதான் கூட்டணி தர்மத்திற்கு அடித்தளம். அந்த பணியை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உறுதியாக செய்யும். வாங்க ஜவஹர் பாபு. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இது நாடாளுமன்ற தேர்தல் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாடாளுமன்ற தேர்தல் என்றால் இந்திய அளவிலே எல்லா மாநிலங்களிலும் நடக்கவிருக்கின்ற தேர்தல். இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும் வாக்களிக்கக்கூடிய தேர்தல். இந்திய பிரதமரை மத்திய அரசினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். அந்த வகையிலே பிரதமர் யார் என்று எங்களால் தைரியமாக கூற முடியும். மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேர்தலிலே வெல்லப்போகிறார் என்பதை எங்களால் உறுதி செய்ய முடியும். தமிழகத்திலிருந்து பாராளுமன்றத்திலே குரல் கொடுக்க கூட்டணி கட்சிகளுடைய முயற்சி தொடங்கி இருக்கிறது என்று எங்களால் கூற முடியும். அதே போல இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி மற்றும் அதனை சார்ந்த திமுக கூட்டணி கட்சிகள் பாராளுமன்ற தேர்தலிலே தைரியமாக மக்களிடம் எங்களது பிரதமர் யார், அவருக்கு வாக்களிங்கள் என்று கூற முடியும் என்றால் அதற்கு விடை பூஜ்ஜியமே. மக்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு அந்த கூட்டணி இல்லை. முரண்பாட்டினுடைய மொத்த வடிவம்.